மூட்டு வலி அடிக்கடி வருபவர்கள் எந்த வகை உணவுகளை சாப்பிடலாம்? சிலருக்கு மூட்டு வலி அடிக்கடி வந்து மிக பெரிய தொல்லையை கொடுக்கிறது. இதனால் எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இரவில் நிம்மதியாக தூங்கவும் முடியாது. இதற்கு காரணம் உடல் அசைவுகளுக்கு மூட்டுகளின் இணைப்புகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். வயதாகும் போது மூட்டுகளில் உள்ள சவ்வுகள் தேய்வடையும். இதனால் சரியாக நடக்கவோ சிறு பொருட்களை தூக்கவோ அசையவோ கூட முடியாது. ஆகையால் மூட்டுகளில் உள்ள இணைப்பு திசுக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உணவுப் பொருட்களை நம் அன்றாட உணவில் சேர்த்து வர வேண்டியது அவசியம். மூட்டுகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சில உணவுகள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றை பார்க்கலாம். சால்மன் மீன். முப்பது வயதிற்கு பின் மூட்டுகளில் உள்ள சவ்வுகள் கிழிய ஆரம்பித்து அதனால் கடுமையான மூட்டு வலியை அவ்வப்போது சந்திக்கக்கூடும். எனவே நல்ல கொழுப்புகள் நிறைந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்கள் வளமாக உள்ள மீன்களான சால்மன், டூனா போன்றவற்றை வாரம் ஒரு முறை சாப்பிட வேண்டியது அவசியம். இதனால் மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலி குறைந்து மூட்டுகள் ஆரோக்கியமாக இருக்கும். பாதாம். பாதாம் மூட்டுகளின் வெளிப்புறச் சவ்வில் பாதிப்பு ஏதும் நேராமல் பாதுகாப்பு தரும். ஏனெனில் பாதாமில் வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வளமாக நிறைந்துள்ளது. இவை ஃப்ரீ ரேடிக்கல்களால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கும். பப்பாளி. பப்பாளி சாப்பிட்டால் சருமம் பொலிவுடன் மாறுவதோடு மூட்டுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். வைட்டமின் சி குறைபாடு உள்ளவர்களுக்கு மூட்டு சேதம் மற்றும் கீழ்வாதம் போன்றவை அதிகம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். பப்பாளியில் வைட்டமின் சி அதிகம் இருப்பதால் இத்தகைய பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். ஆப்பிள். ஆப்பிள் பழத்தில் கியூயர்சிடின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வளமாக இருப்பதால் இவை மூட்டு வலி மற்றும் மூட்டுகள் சேதமடைவதை தடுக்கும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதால் மூட்டு வலி உள்ளவர்கள் நல்ல நிவாரணத்தை பெறலாம். ஆப்பிளை தினமும் சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி சுத்தமாக மறைந்துவிடும். கேல். கேல் கீரையில் கால்சியம் அதிகம் உள்ளது. இவை மூட்டுகளின் ஆரோக்கியத்திற்கு உதவும். இதில் உள்ள காப்பர் மூட்டுகளில் உள்ள தசைநார்கள் மற்றும் கொலாஜன்களை கட்டமைக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி இதில் இருக்கும் மேங்கனீஸ் மூட்டுகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை சரி செய்து இணைப்பு திசுக்களின் வளர்ச்சியை அதிகரிக்கும். பிராக்கோலி. பிராக்கோலி சாப்பிட்டால் ப்ரீ ரேடிக்கல்களால் மூட்டுகளில் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இதில் கால்சியம் அதிகம் இருப்பதால் இவை மூட்டுகளை ஆரோக்கியமாக பராமரிக்கும். Olive oil. சமையலில் ஆலிவ் ஆயில் சேர்த்து வருவதன் மூலம் அதில் உள்ள ஒமேகா த்ரீ மற்றும் ஃபேட்டி ஆசிட்டுகளின் மூலம் மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலி குறையும். இஞ்சி. இஞ்சி செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக செயல்பட உதவுவதோடு மூட்டு பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணத்தை வழங்கும். ஏனெனில் இஞ்சியில் ஜிஞ்சரோல் என்னும் மூட்டு வலி மற்றும் வீக்கத்திற்கான நிவாரணப் பொருள் உள்ளது. எனவே இஞ்சி டீயை தினமும் ஒரு கப் குடித்து வருவது நல்லது. Green tea.
தினமும் ஒரு கப் கிரீன் டீ குடித்து வருவதன் மூலம் சருமம் அழகாவதோடு மூட்டுகளும் ஆரோக்கியமாக செயல்படும். அதற்காக கிரீன் டீயை அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. அப்படி குடித்தால் அவை பெரும் பிரச்சனையை ஏற்படுத்திவிடும்.